புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இதோ இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய நாளிலே திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிறிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இதோ இந்த பலிபீடத்திலே வெந்நீர் அப்பமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமது மத்தியிலே பிரசன்னமாக இருக்கிறார். அவரை சந்திப்பதற்கு நாம் பெரிய பாக்கியசாலிகள். பிரியமானவர்களே, திருவருகை காலம் ஆண்டவருக்காக நம்மையே ஆயத்தம் செய்கிற காலம், மனமாற்றத்திற்கான காலம், புனித வாழ்வு வாழ்வதற்கான காலம். ஆகவே இந்த நாட்களிலே நம்முடைய இதயங்களையும் இல்லங்களையும் நாம் புனிதப்படுத்தி ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை நாம் வாழ இறைவனுடைய அருள் நமக்கு தேவை. ஆகவே நம்மை படைத்து பராமரித்து பாதுகாத்து நம்மை வழிநடத்துகின்ற அன்பான தேவனை நாம் இந்த உள்ளார்ந்த ஆழத்தோடு நம்முடைய இதயத்தின் ஆழத்திலிருந்து அவரை போற்றுவோம், புகழுவோம், ஆராதிப்போம், நன்றி கூறுவோம்.
உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா. உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா. இந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும். எந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும். உந்தன் கண்களின் இமை போல் என்னாலும் என்னை காத்திடு என் இறைவா. உந்தன் கண்களின் இமை போல் என்னாலும் என்னை காத்திடு என் இறைவா. உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா. பாவங்கள் சுமையாயிருந்தும் உம் மன்னிப்பில் பனி போல் கரையும். பாவங்கள் சுமையாயிருந்தும் உம் மன்னிப்பில் பனி போல் கரையும். கருணையின் மழையில் நனைந்தால் உம் ஆலயம் புனிதம் அருளும். கருணையின் மழையில் நனைந்தால் உம் ஆலயம் புனிதம் அருளும். உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா. வலையினில் விழுகின்ற பறவை அன்று இழந்தது அழகிய சிறகை. வலையினில் விழுகின்ற பறவை அன்று இழந்தது அழகிய சிறகை. வானதன் அருள்மழை பொழிந்தே நீ வளர்த்திடு அன்பதன் உறவை. வானதன் அருள்மழை பொழிந்தே நீ வளர்த்திடு அன்பதன் உறவை. உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா. உம் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா.
தட்டு தடுமாறிய மனிதனை நிலைநிறுத்தி புதிய வழித்தடங்களில் அழைத்து செல்வதே இயேசுவின் பிறப்பாகும். மனிதனை நல்வழிப்படுத்தி அவனோடு உறவு கொள்ள மனிதரானவர்தான் இந்த இயேசு. இருள் சூழ்ந்த இதயங்களில் அணையா ஒளியேற்ற பிறந்தவர்தான் இயேசு. விழி இழந்தவனுக்கு ஒளி கொடுக்கவும், செயலிழந்த செயல்வினை செவியினை கேட்க செய்யவும், பாவிகள் மனம் மாறவும், தடுமாறுபவன் நிலைத்து நிற்கவும், ஆணவம் உள்ளவன் அன்பை பெறவும், அமைதி இழந்தவன் ஆறுதல் பெறவும் வேண்டும். ஆலமரம் பலருக்கு பயன் கொடுக்கிறது. புயலால் அந்த ஆலமரம் சாய்கின்ற தருவாயில் இருக்கும்போது அதன் விழுதுகள் தாங்கி ஆலமரத்தை நிலைநிறுத்தி பாதுகாப்பது போல சரிந்து போன மனித வாழ்வை விழுதாக நின்று நிலைநிறுத்த பிறந்தவர்தான் இயேசு.
ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதம் இந்த வாயிலாக ஞாயிற்றுக்கிழமை ஜெபம் கேட்குதல் போராமே.
நாம் செலவிடும் நேரங்களிலெல்லாம் மேலானது, மிகவும் சிறப்பானது, மகத்துவமான நேரம் எதுவென்றால் ஆண்டவரின் திருப்பேழை முன் அமர்வதுதான் என்று புனித ம மதர் தெரேசா கூறுகிறார்கள். இந்த வாய்ப்பை நமக்கு அளித்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றி இயேசுவே, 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 நன்றி இயேசுவே. போற்றி இயேசுவே, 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 போற்றி இயேசுவே.
திருவருகை காலத்தின் இரண்டாம் வாரத்தை தொடங்கும் நாம் மனமாற கடவுள் நம்மை அழைக்கின்றார். திருவருகை காலம் நம்மை ஒரு புனித வாழ்வு வாழ்வதற்காக திரு அவை அழைக்கின்றது. யோவான் இயேசுவின் வருகைக்காக நம்மை தயார் செய்து கொள்ள அழைக்கின்றார். மனமாற்றம் என்பது ஒரு மனிதனை அவனுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றுகிறது. எனவே எவ்வாறு புனித அகஸ்தினார் தன் தவறான வாழ்க்கையை துறந்து புனித வாழ்க்கையை நோக்கி பயணித்தாரோ, அவ்வாறே நாம் அனைவரும் இந்த புனித காலத்தில் புனிதர்களாக வாழ நம்மை நாம் தயார் செய்ய வேண்டும். யோவான் அவருடைய வாழ்க்கையை துறந்து கடவுளுக்காக வாழ்ந்தது போல நம்மையும் வாழ அழைக்கின்றார். எனவே மனம் மாறுவோம், பலம் பெறுவோம்.
என்னுயிரே என்னுயிரே கலக்கம் கொள்ளாதே, காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான் உன்னோடுதான். என்னுயிரே என்னுயிரே கலக்கம் கொள்ளாதே, காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான் உன்னோடுதான். கண் காணும் செல்வங்கள் கரைந்தோடி போனாலும் கரையாத அவர் அன்பு குறையாது. கண் காணும் செல்வங்கள் கரைந்தோடி போனாலும் கரையாத அவர் அன்பு குறையாது. கண்ணாக என்னாலும் காத்திடுவார், கண்ணாக என்னாலும் காத்திடுவார். என்னுயிரே என்னுயிரே கலக்கம் கொள்ளாதே, காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான் உன்னோடுதான். துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் சூழ்ந்தாலும் துணையாளன் இருக்கின்றார் திகையாதே. துன்பங்கள் வந்தாலும் துயரங்கள் சூழ்ந்தாலும் துணையாளன் இருக்கின்றார் திகையாதே. தோள் மீது உன்னை தாங்கி நடத்திடுவார், தோள் மீது உன்னை தாங்கி நடத்திடுவார். என்னுயிரே என்னுயிரே கலக்கம் கொள்ளாதே, காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான் உன்னோடுதான்.
அப்படி சரி சரி.
மாண்புயரே வருள் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றென்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்பிற்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.